இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தை கொடுக்கிறார் மோசே முகாந்திரமாக. நான் உங்களை பாலும் தேனும் ஒழுகிற கனான் தேசத்தில் கொண்டு போவேன் அப்படின்னு. ஜனங்களும் விசுவாசித்து இறங்குகிறார்கள். ஆனால் வழியிலே வைத்து கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்து பாவம் செய்தவர்கள் வழியிலே அழிந்து போகிறார்கள். அவர்கள் கனான் தேசத்தை சுதந்திரிக்கவில்லை. அதே மாதிரி அப் அப்ரஹாம் கர்த்தர் சொன்னார், நான் காண்பிக்கிற தேசத்தை நீ போ அப்படின்னு அப்ரஹாமோட சொன்னார். காண்பிக்கும் தேசம்னு தான் சொன்னார். ஆனால் பரலோகம் என்றோ அது உல பூமியில் உள்ள ஒரு நாடுந்தோ ஒன்று அவர் சொல்லலை. நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னதுனால கர்த்தர் நல்லது தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி இறங்குகிறார். அவருடைய சகோதரனுடைய மகனாகிய லோத்தும் குடும்பம் கூட இறங்குகிறது. அவர்கள் பல வருடங்கள் அந்த மருபூமியில யா கஷ்டங்கள் சகிச்சு யாத்திரை செய்து போகிறார்கள். போகிற வழியிலே அவர்கள் ஒருபாடு இன்னல்கள் கண்டார்கள். ஆனால் அவர்கள் இறங்கினது கர்த்தருக்கு வாக்கு கேட்டு தான் இறங்கினார்கள். ஆனாலும் உலகத்தின் இன்பத்தினால அழிந்து போகிற சொத்தின் மேல் இருந்த ஆசையின் காரணத்தினால இந்த லோத்தின் மனைவி என்ன செய்கிறாள்? பின்னிட்டு பார்த்து அவள் உப்பு தூணாய் போகிறார்கள். அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கு நம்மிடம் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்போஸ்தலன் பேதுரு நிருபம் எழுதும் பொழுது மூன்றாவது நிரு ரெண்டாவது நிருபம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வார்த்தையிலே சொல்லுகிறார், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சந்தோ சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ சமாதானத்தோட கர்த்தருடைய சந்நிதியிலே நாம் போகிறதற்கு ஜாக்கிரதையோட காத்திருக்கணும். இவைகள் வர என்று சொல்லும் பொழுது பரலோகம் வர, அல்லைன்னா ஆண்டவருடைய வருகைக்காக அந்த காகள தொனி கேட்க, அந்த பறந்துயர, இப்படிப்பட்ட காரியங்களை பரலோகத்தில் போய் அங்கே இருந்து மகிழ்ச்சியை நமக்கு இருக்கலாம் என்று சொல்லி விசுவாசத்தோட இருக்கிற நீங்கள் விசுவாசத்தோட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனை எப்பொழுது வீழ்த்தலாம், அவனை எப்போ பாவத்தில் வீழ்த்தலாம், எப்போ தனிமையாக்கலாம், எப்போ மனமடிவாக்கி தற்கொலைக்கு நேராக நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிசாசானவன் என்ன செய்கிறான், வகை தேடிக்கொண்டே திரிகிறான். இப்போ அந்த அவனுடைய ஒரு வலையில விழுந்து நாம் நசித்து நரகத்தில் போகாதபடி ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் எப்பொழுதும் ஜெபத்தோடு உபவாசத்தோடு நாம் ஆராதனைகளோடு வேதம் வாசிப்போடு கர்த்தருடைய வருகைக்கு என்று காத்திருக்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, நீர் வர தாமதித்து கொண்டிருக்கும் பொழுது எப்படியாவது வாழலாம் என்று சொல்லி ஜனங்கள் வாழ்ந்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வராத அவர்கள் நசிக்கப்பட்டு போகாதபடி ஜாக்கிரதையாய் உம்முடைய வருகைக்காய் காத்திருக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.